நேற்றிரவு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து சுமார் இருபது நிமிடங்கள் உரையாடினார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அப்படின்னு இன்னைக்கு காலையில நம்மூர் நியூஸ் சேனல்கள் எல்லாத்துலயும் ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருந்தது. அவங்க என்னமோ அதை ஈடு இணை இல்லாத ஒரு பிரேக்கிங் நியூஸுங்கிற மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு அந்த கருமத்துல ஒரு இன்ட்ரெஸ்டும் வரல. ஏன்னா இதெல்லாம் நாம ஏற்கனவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற ஒண்ணு தானே. கொள்கை தலைவரை கொத்தடிமை போய் பார்த்து பேசியிருக்குது, அதுல நமக்கு என்ன வந்தது? அது மட்டும் இல்லாம நாம் தமிழருங்கிற அந்த நதி கட்டம் கடைசியா காவி கடல்ல தானே கலந்தாகணும், இல்ல கருப்பு சிவப்பு கடல்ல கலக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? அப்படிலாம் எதுவும் இல்லை தானே. ஸோ இதுல நமக்கு என்ன அதிர்ச்சி கூந்தல் வந்துட போகுது? இன்ஃபேக்ட் இந்த நியூஸை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி கடுப்பு தான் வந்தது. காலங்காத்தால என்னென்ன கருமத்தையெல்லாம் காதுல கேட்க வேண்டியதா இருக்குதுன்னு நான் பையை எடுத்துக்கிட்டு கறி எடுக்க போயிட்டேன். கறியை எடுத்துக்கிட்டு திரும்பி வந்து பார்த்தா இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் போய்கிட்டு இருக்குது. இப்படி ஏன் என் மேல அவதூறு பரப்புறீங்க? நான் நிர்மலா சீதாராமனை பார்த்ததை நீங்க பார்த்தீங்களா? செய்தியாளர்களிடம் சீரிய சீமான்னு இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் அதே நியூஸ் சேனல்கள் போட்டுக்கிட்டு இருக்குது. அப்புறமா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள சீமான் ஆதரவு யூடியூப் தம்பிகள் அத்தனை பேரும் வரிசையா வீடியோக்களையா இறக்குறானுங்க. இது திமுகவின் திட்டமிட்ட சதி, திருட்டு திராவிடம் பண்ற மொரட்டு உருட்டு. எங்கு நொன்னன அரசியல் களத்துல நேருக்கு நேரா எதிர்கொள்ள முடியாத திமுக இப்படியான திருட்டுத்தனங்களை பண்ணுது. நியூஸ் சேனல்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இப்படி ஃபேக் நியூஸுகளையா பரப்புது. இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்க அண்ணனுக்கும் பிஜேபிக்கும் ரொம்ப நெருக்கம்ங்கிற மாதிரி ஒரு ஃபேக் நியூஸுகளை இவங்க தொடர்ந்து பரப்புறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபியுடன் நாம் தமிழர் கூட்டணிங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒண்ணு. கடைசி வரைக்கும் எங்களுக்கு தேசிய கட்சிகளோட கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாது. இதுல எங்க அண்ணனும் தெளிவா இருக்கிறாரு, நாங்களும் தெளிவா இருக்கிறோம். இதை தாண்டி வேற என்ன நியூஸுகள் பரவுனாலும் அதெல்லாம் அநியாயம், அவதூறு அப்படின்னு தம்பிகள்லாம் வரிசையா ஒப்பாரிய வைக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் நொன்னனும் அதே மாதிரியான ஒரு விளக்கத்தை தான் சொல்லியிருந்தாரு. எப்பா நீங்க வேதாரண்யத்தில் வேட்பாளரை அறிவித்தார் சீமான்னு நேத்து நீங்களே தான் ஒரு நியூஸை போடுறீங்க. அப்புறம் இன்னைக்கு கூட்டணி விஷயமா நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசினார் சீமான்னு சொன்னா அப்புறம் என்ன பார்த்தான்? அதெல்லாம் கிடையாது. அண்ணன் கடைசி வரைக்கும் இப்படி நட்ட நடுவாண்ட தான் நிற்பேன், ஒத்தாளா சோலோ பர்ஃபார்மராக தான் இருப்பேன், இதை போய் தெளிவாக எழுதிங்க அப்படின்னு அண்ணன் அந்த மேட்ரை ஒரு மாதிரி முடிச்சு விட்டுட்டாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, நிர்மலா மேடத்துடனான சந்திப்பை நொன்ன மறுத்திருக்கிறாருல்ல, அதை நாம நம்புறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம், அது வேற விவாதம். ஆனா கூமுட்ட தம்பிகள்லாம் இந்த பீத்த விளக்கத்தை கூந்தலுக்கு சமமாக கூட நம்ப மாட்டானுங்க. அது அக்மார்க் உண்மை. அது எந்த தம்பியா இருந்தாலும் சரி, நொன்னனுக்கு ஆதரவா யூடியூப்ல கூவி கல்லா கட்டுறானுங்க இல்லையா, அந்த மாதிரியான கொஞ்சம் எலைட் தம்பிகளா இருந்தாலும் சரி, தர மட்டத்தில் இருக்கிற கடைஞ்செடுத்த கூமிட்ட தம்பிகளா இருந்தாலும் சரி, எவனோ நொன்னனோட இந்த விளக்கத்தை நம்ப மாட்டான். ஏன்னா அவனுங்களுக்கு ஆல்ரெடி ஆட்களுடனான சந்திப்பை பத்தி அண்ணன் அடிச்ச பல்ட்டிகள்லாம் பல பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்குது. நொன்ன ஒரு ஆளை சந்திச்சது சம்பந்தமாவோ இல்லை சந்திக்கலைங்கிறது சம்பந்தமாவோ ஆரம்பத்தில் ஒரு விளக்கத்தை சொல்லுவார், அப்புறம் வேற ஒரு விளக்க வெங்காயத்துக்கு வருவார், கட்டம் கடைசியா முதல்ல சொன்னதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி உருட்டுவார். ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட தம்பிகளுக்கு நல்லா தெரியும். அவனுங்க இந்த விளக்கத்தை மயிரோட நம்ப மாட்டானுங்க. இப்போ ஒரு சுடு பாலை சுவை பார்த்த பூனை ஒன்று திரும்பவும் பால் பக்கம் போகுமா? பாலை காட்டினீங்கன்னா பறந்து ஓடிடும்ல. அதே தான் தம்பிகளோட நிலைமையும். மயிரோட நொன்னனோட விளக்கத்தை நம்ப மாட்டானுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை நொன்ன தம்பிகளை மஞ்ச பைக்குள்ள செருப்பை போட்டு அந்த பைய சாணியில முக்கி வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசியிருக்கிறாரு. அதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லலாம். இப்போ ஈழத்தலைவர் சம்பந்தமான உதாரணங்கள், இந்த நடிகை விஜயலட்சுமி சம்பந்தமான உதாரணங்கள். அதுல அண்ணன் ஆரம்பத்தில் என்ன பேசினாரு, அப்புறம் கட்டங்கடைசியா என்ன நிலைமைக்கு வந்து நின்னாரு, ரஜினியுடனான சந்திப்பு, அதுக்கு முதல்ல என்ன மாதிரி அண்ணன் உருட்டினாரு, அப்புறம் கட்டங்கடைசியா சங்கின்னா சக தோழன்னு விளக்கம் சொல்ற அளவுக்கு வந்து நின்னாரு. இது எல்லாமே நம்ம எல்லாத்த விட தம்பிகளுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா இதுல செருப்படி அவனுங்க தான் அதிகமாக வாங்கியிருக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் அவனுங்க தான் அடியே வாங்கியிருக்கிறானுங்கன்னு வைங்க. அதனால இதை அவனுங்க கூந்தலுக்கு சமமாக கூட மதிக்க மாட்டானுங்க. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அவசரப்பட்டு மீடியாக்கள்லாம் அண்ணங்கிட்ட இப்பவே மைக்கை நீட்டிருச்சு. என்னன்னே நிர்மலா மேடத்தை சந்திச்சுதான் சொல்றாங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்க போறீங்களா அப்படின்ற இந்த கேள்வியை இப்பயே கேட்டு தொலைச்சிட்டாங்க. இதுவே இன்னும் ஒரு வாரம் கழிச்சோ ஒரு பத்து நாள் கழிச்சோ கேட்டிருந்தா நொன்ன வேற மாதிரியான தகவல்களை அள்ளி விட்டுருப்பாரு. விளக்கம்ங்கிறது டோட்டலா வேற மாதிரி ஆயிருக்கும். ஏன்னா அதுக்குள்ள நிர்மலா மேடத்துடனான இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணினது யாரு, உள்ள நொன்னங்கிட்ட பேசப்பட்ட விஷயங்கள் என்ன, அவங்க சொன்னது என்ன, அதுக்கு பதிலாக நொன்ன சொன்னது என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி பொது வெளியில கசிய ஆரம்பிச்சிருக்கோம். யாராவது இது சம்பந்தமான தகவல்களை லீக் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ நொன்ன மறுக்கவே முடியாத ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாரு. அப்புறம் வேற மாதிரி உருட்டியிருப்பாரு. ஆமா, எங்க அம்மாவை நான் போய் சந்திச்சேன், அதுல என்ன பிரச்சனை? நிர்மலா மேடத்தை உதயநிதி சந்திக்கலாம், கனிமொழி சந்திக்கலாம், டி ஆர் பாலு சந்திக்கலாம், தயாநிதி மாறன் சந்திச்சு பேசலாம், எல்லாரும் போய் சந்திப்பீங்க. அது ஒரு மாதிரி ஆரோக்கியமான அரசியல். நான் போய் பார்த்துட்டா மட்டும் அது அயோக்கியத்தனமான அரசியலா? என்ன இது பித்தலாட்டமா இருக்குது அப்படின்னு மென்மையா ரொம்ப மென்மையா ஆரம்பிச்சு அப்புறமா தான் மெயின் மேட்ருக்கு வருவாரு. அது நிர்மலா மேடம் என்ன நாம போய் பார்க்கக்கூடாத ஒரு ஆளா? அவங்க தமிழ் தாயின் தங்க புதல்வியே, எலெக்ஷன்லயே நிக்காம ஏழு எட்டு தடவை கேபினெட் மினிஸ்டர் ஆயிருக்கிறாங்க, ரெண்டாவது தடவை தொடர்ந்து நிதியமைச்சராக மாறி இருக்கிறாங்க. இது தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா, தமிழ் தாய்க்கு எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா அப்படின்லாம் வந்து அப்புறமா தான் மெயின் மேட்ருக்கு வந்திருப்பாரு. அதாவது நிர்மலா சீதாராமன் மேடத்தை நம்ம ஊர்ல நிம்மி மாமி நிம்மி மாமின்னு சில பேர் கிண்டல் பண்ணிக்கிட்டு திரியிறான். அது ஏதோ பெரிய அவமானப்படுத்துற ஒரு சொல்லுங்கிற மாதிரி நினைச்சு பல கிறுக்கனுங்க பேசிக்கிட்டு திரியிறானுங்க. ஆக்சுவலா நிம்மி மாமிங்கிறதுக்கு உண்டான உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? சகோதரன் சகோதரி, தாயுமானவள்னு அர்த்தம். எப்படின்னு கேக்குறீங்களா? நிம்மியை பிரிங்க, நீ பிளஸ் மீ, நிமி, வேகமா சொன்னா நிம்மி, அப்படிதானே வருது. நீனா என்ன? தமிழ்ல நீன்னா நீயே, அதுவே பிளஸ் மீ, மீன்னா இங்கிலீஷ்ல என்ன? மீங்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் என்ன? நான் அர்த்தம். அந்த காலத்துல வெள்ளைக்காரனுக்கு நான் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. தமிழ் மொழியிலிருந்து மீய ஆட்டையை போட்டுக்கிட்டு போய் தான் அவன் அதை அவன் மொழிக்கு சொந்தமானதா மாத்திக்கிட்டான். நீங்க சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல நாங்கிறதுக்கு நான்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, மீங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. பிற்காலத்துல அந்த மீய வெள்ளைக்காரன் ஆட்டையை போட்டு போனதுனால சரி அவங்ககிட்ட வார்த்தை இல்லாததுனால தானே நம்ம மொழியிலிருந்து எடுத்துக்கிட்டு போயிட்டான், சரி நல்லா இருந்துட்டு போறான், நமக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை இருக்குதுல்ல, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்குவான், இந்த மீய வேண்டாம்னு பிற்காலத்துல நம்ம முன்னோர்கள் அந்த வார்த்தையை வெள்ளைக்காரனுக்கு சொந்தமானதா விட்டுட்டாங்க. மற்றபடி சங்க இலக்கியங்கள்ல மீன்னா நான் சான்றுகள்லாம் இருக்குது தம்பி. ஸோ கட்டம் கடைசியா நீ பிளஸ் மீ நிம்மி, நீ பிளஸ் நான், நாம எல்லாரும் ஒண்ணு, நாமெல்லாம் சகோதர சகோதரிகள்ங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அதே தான் மாமிங்கிறதுக்கான். மா பிளஸ் மீ, மான்னா என்ன? அம்மா. பிளஸ் மீ, மீனா என்ன? அதே தான் நான் அர்த்தம். நம்ம எல்லாத்துக்கும் அவங்க தாயுமானவர்கள்னு அர்த்தம். நம்ம எல்லாத்துக்கும் பிராமண பெண்கள் அம்மாக்கள்னு அர்த்தம். பிராமண பெண்களுக்கு சூத்திர முண்டங்களான நாமெல்லாம் வாரிசுகள்னு அர்த்தம். அவ்வளவுதான் தம்பி. தாயுமானவள் சகோதர சகோதரிகள்ங்கிறது தான் நிம்மி மாமிக்கு உண்டான முழுமையான அர்த்தம். இது தெரியாம நம்ம ஊர்ல ஏகப்பட்ட தற்குறிகள் சுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் விளக்க வெங்காயத்தை அள்ளி விட்டுருப்பாரு. அவ்வளவுதான், தம்பிகள்லாம் பூரிச்சு போய் கிடந்திருப்பானுங்க. ஏன்னா சங்கின்னா சக தோழங்கிறதையே ஒத்துக்க முடிஞ்ச அந்த முண்டங்களால இந்த மாதிரியான விளக்க வெங்காயங்களை ஒத்துக்க முடியாதா? இல்ல நொன்னை இப்படியான விளக்க வெங்காயங்களை சொல்லாத ஆள் தானா? அதெல்லாம் அள்ளி விடுவாரு. இவங்க அவசரப்பட்டு மைக்கை நீட்டி நொன்னை ஒரு மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடியே, ஒரு மாதிரி விளக்க வெங்காயங்களை எல்லாம் சொல்றதுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடியே மைக்கை நீட்டி குட்டையை குழப்பிட்டாங்க, காரியத்தை கெடுத்துட்டாங்க. அவ்வளவுதான், நாமளும் ஒரு மாதிரி தப்பிச்சுக்கிட்டோம். இந்த கருமம் முடிச்ச விளக்கங்களை எல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் போச்சு. ஆனா ஒண்ணு, விதின்னு இருந்தா விட்டா போக போகுது, எதையும் தாங்கும் அளவுக்கு இதயத்தை இரும்பாக்கி கொள்வோம். அது மட்டும்தான் நம்மளால செய்ய முடிஞ்சது. ரைட், அடுத்த மேட்டருக்கு போவோம். அதாவது தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட முந்தா நாள் இந்த வக்பு திருத்த சட்டத்துல என்ன பிரச்சனைன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுல இருக்கிற எந்த சரத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்க அதுக்கு அவர் சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலை சொல்லி ஒரு மாதிரி ட்ரோல் கண்டென்டா மாறி நிற்கிறாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா இதெல்லாம் கம்மி. விஜய் வெளியே வந்து பேசினார்னா இன்னும் சிறப்பான வேடிக்கைகள்லாம் பல இது இருக்குது. அதுக்காக தான் நான்லாம் ஒரு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் தலைவர் வெளியவே வரமாட்டேங்கிறாரு. ஆக்சுவலா அவருக்கு ஒரு உண்மை நல்லாவே தெரியும். அதாவது நம்மளை வெளியில வா வெளியில வான்னு கூப்பிடுறவன்லாம் நம்ம கிட்னி எடுக்கிறதுக்காக தான் கூப்பிடுறான், நம்மளோட பலவீனத்தை தெரிஞ்சு உசு பேத்தி விடுறான், வெளியில வந்தா நம்மளை வச்சு செய்யலாம், ஒரு மாதிரி நம்மளை வச்சு comedy கீமெடி பண்ணலாம்னு தான் கூப்பிடுறாங்கன்றதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அவர் வெளியவே வர்றதில்லைன்னு வைங்க.
ஆக்சுவலா இவங்களோட இந்த கிறுக்குத்தனங்கள் சம்பந்தமா அனில் குஞ்சுகள்ட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை பேசணும், பேசிடுவான். அதாவது நாம பட இன்னும் ஏகப்பட்ட பேர் ரொம்ப நாளா என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, அது என்ன விஜய் பொத்தம் பொதுவாகவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு, மத்தியில் ஆள்பவர்களே மாநிலத்தில் ஆட்சியில் இருப்பவர்களேன்னு பொத்தம் பொதுவாகவே உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு, ஏன் பேரையெல்லாம் சொல்ல மாட்டாரா, அந்த அளவுக்கு விஜய்க்கு பயமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. அதுக்கு பதிலடி கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு போன வாரம் நடந்த பொதுக்குழுவில் விஜய் ஒரு comedy வழக்கத்தை சொல்லியிருந்தாரு. ஏகப்பட்ட பேர் இப்படி கேட்குறாங்க, என்ன எனக்கு மத்தியில் ஆள்றவங்க பேர் சொல்றதுக்கும் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க பேர் சொல்றதுக்கும் பயமா? அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பெரிய வீரனாக்கா. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் மோடிஜி அவர்களே, மாநில முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த சொல்லிட்டேன்ல அப்படின்லாம் சொல்லிவிட்டு, அதான் சொல்றோம்ல, மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்க மாநிலத்தில் ஆள்றவங்கன்னு சொல்றான். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது, மாநிலத்தில் அதிமுக ஆட்சியில் இருக்குது, அப்படி சொன்னா இப்படிதான் அர்த்தம், அதெல்லாம் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதை எதையா பேசிவிட்டு கடைசியா கேனத்தனமா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம், அதுக்குள்ள புதஞ்சு கிடக்கிற உள்ளர்த்தம்ங்கிறது என்னங்கிறதெல்லாம் அனில் குஞ்சுகள் உட்பட யாருக்கும் தெரியாதுன்னு வச்சுங்க. அது ஒரு மாதிரியான கேனத்தனமான சிரிப்பு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜயோட இந்த விளக்க வெங்காயத்துக்கு அனில் குஞ்சுகள்கிட்ட நான் ஒரு விளக்க வெங்காயத்தை சொல்லியே ஆகணும். அதாவதுடா தற்கூரி முண்டங்களா, விஜய்கிட்ட நாம கேட்கிறோம்ல, யோ பேரை சொல்லியா, பேர் சொல்லாம நீ என்னையா வெங்காய அரசியல் பண்ற அப்படின்லாம் கேட்கிறோம்ல, அதுக்கு அர்த்தம் அவங்க பேர்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. வீணா போன விஜய் வந்து தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னாலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. மத்தியில பாஜக ஆளுது, மாநிலத்துல திமுக ஆளுதுன்றதெல்லாம் இந்த வீணா போன விஜய் வந்து சொல்லி தான் நாங்க தெரிஞ்சுக்கணுமா? அடே தற்குறி முண்டங்களா, நாங்க கேட்கறதோட அர்த்தமே வேறடா. விஜய்க்கு தெரியுமா முதல்ல மாநிலத்துல எந்த கட்சி ஆளுது, மத்தியில எந்த கட்சி ஆளுது, அங்க யாரு பிரதமரா இருக்கிறா, இங்க யாரு முதலமைச்சரா இருக்கிறான்ற இந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமா? ஏன்னா எந்த இடத்துலயும் விஜயால வாயை திறந்து சொன்னதே இல்லையா. சொன்னா தானே நாம புரிஞ்சுக்க முடியும், ஓ விஜய்க்கு தெரியும் போல அப்படின்லாம் புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்காக தான் விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டோமே தவிர எங்களுக்கு இந்த வீணா போன விஜய் வந்து சொல்லி தான் நாங்க புரிஞ்சுக்கணும்னாலும் ஒரு அவசியம் கூந்தலும் கிடையாதா தற்கூரி முண்டாங்களா? ஏன்னா இப்போ இந்தியாவோட பிரதமர் இந்திரா காந்தி தான், தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பக்தவச்சலம் தான் இருக்கிறாருன்னு விஜய் நம்பிக்கிட்டு இருக்கிறாரோ என்னவோ, யாருக்கு தெரியும்? ஏன்னா ஆறு மாசமா தொடர்ந்து விஜய் ஹே ஹேன்னு தான் கூவிட்டு இருந்தாரு. மாநிலத்தில் ஆள்பவர்களே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களேன்னு ஹே ஹேன்னு தான் கூவிட்டு இருந்தாரு. மண் வாசனையே மறிக்கொழுந்து செண்டே மணப்புரம் கோல்டு லோனேன்னு ஒரு மாதிரி ஹே தான் போட்டுக்கிட்டு இருந்தாரே தவிர ஏதாவது பேரை சொல்லி நீங்க யாராவது கேட்டீங்களா? அப்புறம் எப்படிடா நம்புறது தற்குறிகளா? அது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட வேற ஒரு விஷயமும் இருக்குது. அதுக்காக நீங்கெல்லாம் எங்களை பாராட்டணும். அதாவது விஜய் நடிக்கிற படங்கள்ல நடிக்கிற நடிகர்களுக்கே சரியா சம்பள நடக்கிறது இல்லைங்கிறது ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதே தான் விஜயோட பாதுகாவலர்கள் இன்னும் வேற அசிஸ்டண்ட்டுகளுக்கே விஜய் சரியாக சம்பளம் கொடுக்கறது இல்லைங்கிறதெல்லாம் ரொம்ப நாளாக இருக்கிற பஞ்சாயத்து தான். இந்த சேட்டையை விஜய்க்கு அரசியல் வசனங்கள்லாம் எழுதி கொடுக்குறாங்கள ஒரு ஆள், அவனுக்கு விஜய் சரியாக சம்பளம் கொடுக்காம இருந்த அவன் ஒரு மாதிரி ஸ்கிரிப்டை மாற்றி எழுதி கொடுத்துருந்தா விஜய் இங்கே வந்து அதை அப்படியே படிச்சிருந்தா அப்புறம் அனிலோட நிலைமைங்கிறது ரொம்ப கஷ்டமாயிருக்கும்டா அனில் குஞ்சுகளா. அதாவது அவன் கடுப்பில் இப்படி எழுதி கொடுத்துருக்கிறான்னு வைங்க, காசு கொடுக்கலங்கிற கடுப்பில் கண்ட மேனிக்கு வாய்க்கு வந்ததை எழுதி கொடுத்துருக்கிறான்னு வைங்க. இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவருக்கு தமிழ்நாடுனா வருது அப்படி ஒரு வாந்தி, பக்தவச்சலத்தோட ஆட்சியில தமிழ்நாடு பக்கவாதம் வந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரைமிங்காக அவன் எழுதி கொடுத்துருந்தா இவருக்கு என்ன தெரியவா போகுது? வந்து அப்படியே தான் படிக்க போறாரு. இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களே, தமிழ்நாடு முதல்வர் பக்தவச்சலம் அவர்களே, உங்களை படுக்க வைக்கிறனா இல்லையா பாரு அப்படிங்கிற மாதிரி பேச போக கஷ்டமாயிருக்கும்டா அனில் குஞ்சுகளா, ரொம்ப கஷ்டமாயிருக்கும். அதுக்காக நீங்கள்லாம் எங்களை பாராட்டணும். நாங்கள் திரும்ப திரும்ப யோ பேர சொல்லியா அப்படின்னு கேட்க போய் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சியில் இருக்குது, மத்தியில் பாரதிய ஜனதா தான் ஆட்சியில் இருக்குதுன்னு ஒரு மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு. இனிமே பிரச்சனை கிடையாது. தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் விஜய் தெல்ல தெளிவா திமுக பாஜக அதை அப்படியே மாத்தாம கரெக்டாக சொல்லுவாரு. பார்த்துங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறோம்னு விளங்கிரும்டா அனில் குஞ்சுகளா. நல்ல தலைவன், நல்ல பொதுச் செயலாளர், இவங்க பேரையெல்லாம் பொச்சில பச்சை குத்திக்கிட்டு திரியிற தற்குறிகளான நீங்க விளங்கிரும்டா தமிழ்நாடு. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.